ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
293வது பாட்டு. என் பந்த வினை தொடர் போக்கி விஜய மாகி என் பந்த வினை தொடர்
போக்கி விஜயமாகி
இன்பம் தன்னையூற்று மகாபிரியம் அதுவாகி இன்பம் தன்னையூற்று மகாபிரியம்
அதுவாகி
அன்புந்திய போர்க்கிணி பார்க்கடல் அமுதான பொங்குந்திய
போர்க்கிணி பார்க்கடல் அமுதான
அன்புந்திய போர்க்கிணி பார்க்கடல் அமுதான அன்புந்திய
போர்க்கிணி பார்க்கடல் அமுதான
அந்தந்தனில் இச்சை கொள்ளார் பதம் அருள்வாயே அந்தந்தனில்
இச்சை கொள்ளார் பதம் அருள்வாயே.
முன்புந்தி நின்னை ஒருவார் சிறு வடிவாகி முன்புந்தி நின்னை ஒருவார்
சிறு வடிவாகி
முந்திந்தியன பரதாதுடன் நடமாடி முந்திந்தியன பரதாதுடன்
நடமாடி
தம்பந்த மர தவனோர் பவர் குறை தீர தம்பந்த மர
தவனோர் பவர் குறை தீர
தம்பந்த மர தவனோர்பவர் குறை தீர.
சம்பந்தமர தவனோர் பவர் குறை தீர.
சம்பந்தன தமிழ்தேகிய பெருமாளே.
சம்பந்தன தமிழ் தேகிய பெருமாளே.
அந்தந்தனி செய்கொள் ஆர்பதம் அருள்வாயே. அந்தந்த செய்கொள் ஆர்பதம் அருள்வாயே.
அந்தனி இச்சை கொள்ளார்பதம் அருள்வாயே.
சம்பந்தன தமிழ்தேகிய பெருமாளே. சம்பந்தன தமிழ்தேகிய பெருமாளே.
சம்பந்தன தமிழ் தேகிய பெருமாளே.
ஏ ஏ ஏ.
பாடல் எண் 1035. என்பந்த வினை என தொடங்கும் புது திருப்புகழ். என்பந்த வினைத்தொடர் போக்கி விஜயமாகி. என் பந்த வினைத் தொடரை சூழ்ந்து கட்டியுள்ள வினை எனப்பட்ட தொடரை விலங்கை போக்கி ஒழித்து விஜயமாகி நான் வெற்றி அடைந்து இன்பம் தனை உற்று மகாபிரியம் அதுவாகி இன்ப நிலையை அடைந்து நிரம்ப பிரியம் கொண்டு அன்புந்திய பொற்கிணி பாற்கடல் அமுதான அன்பு பெருகிய நிலையதாய் பொன்கிண்ணியிலே உள்ள பாற்கடல் அமுதத்துக்கு ஒப்பான அந்தந்தனில் இச்சைகொள் ஆர்ப்பதம் அருள்வாயே. முடிவான பேரின்பப் பொருள் மீது ஆசையை கொள்கின்ற ஆஸ்பதம் ஆதார நிலையை தந்தருளுக. முன் புந்தி நினைத்து உருவால் சிறு வடிவாகி. முன்பு சூரனை அழிக்க புந்தி நினைத்து மனத்திலே எண்ணி உருவால் சிறு வடிவாகி உருவத்திலே இளையவனாகி முன் திந்தியென பரதாத்துடன் நடமாடி. முன்பு சூரசம்ஹாரமான காலத்தில் திந்தி என்னும் ஒலியுடன் பரதத்துடன் பரதசாஸ்திர முறைப்படி துடி என்னும் கூத்தினை ஆடி தம் பந்தமர தவ நோற்பவர் குறை தீர தங்களது பந்தம் மலக்கட்டு அற நீங்க தவநிலையிலே நின்று நோற்பவர்களுடைய குறைகள் நீங்க சம்பந்தன் என தமிழ் தேக்கிய பெருமாளே சம்பந்தமூர்த்தி என்னும் பெயருடன் விளங்கி தமிழை நிரம்ப பருகி உலகுக்கு தந்த பெருமாளே, அல்லது முன்பு மனத்திலே எண்ணி உருவில் சிறுவடிவாம் குழந்தை வடிவுடன் தோன்றி திந்தி என்று பரதசாஸ்திர முறைப்படி நடனமாடி சம்பந்தன் என்னும் பெயர் கொண்டு தமிழெரும்பச் சொன்ன பெருமாளே அந்தந்தனில் ஆஸ்பதம் அருள்வாயே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.